ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. திருப்பாவை PAASURAM முப்பது. வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்றை அணிப்புதவை பைங்கமல தன்தெரியல் தோ தோ பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வச் சிறுமால் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய் அப்படின்னு இந்த முப்பதாவது பாசுரம். இப்போ நேற்றைய பாசுரம் வரைக்கும் அந்த பெண் பிள்ளை ஆண்டாள் வந்து எப்படி பாடினாள் அப்படின்னு சொன்னால், இருபத்தி ஒம்போதாவது பாசுரங்கள் வரைக்கும் பெண் பிள்ளை ஆண்டாள் வந்து அந்த ஆயப்பாடி பெண்ணாகவே தன்னை பாவித்து கொண்டு பாடிய பாடல்கள் அவை அனைத்தும். இந்த பாடலில் தன்னுடைய குரு மற்றும் தந்தை இல்லையா, அந்த பட்டர்பிரான் அந்த பெரியாழ்வாரை ஞாபகப்படுத்தி தான் வந்து கோதை சொன்னது அப்படிங்கிறத இந்த இடத்துல அந்த குருவோட திருவருள்ள என்னால் இதை சொல்ல முடிஞ்சது அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி குருப்யோ நமக அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை முடிக்கிறோமோ அது மாதிரி அந்த பெண் பிள்ளை ஆண்டாள் வந்து இந்த பாசுரத்தை அழகாக முடித்திருக்கிறாள். இப்போ வங்கக்கடல் கடைந்த மாதவனே கேசவனே அப்படின்னு சொல்லி அந்த வங்கக்கடல் இல்லையா, அந்த கடல் கடைந்த அந்த மாதவன் வங்கக்கடல் கடைந்த போது என்ன வந்துதான் அப்படின்னு சொன்னால், பகவான் வந்து அவ்வளோ ஆசையாக அந்த கடலை வந்து கடைஞ்சாராம் இல்லையா. அந்த அந்த மருத்த மலை, அந்த மலையை வந்து மேருமலை, அந்த மலையை வந்து வச்சு அவள் கடையும் போது வாசுகி பாம்பையும் கடனாக கொடுத்து அவள் கடையும் போது என்ன ஆச்சு, கீழே வந்து அந்த மலை கீழே இறங்கிடுத்து. அப்போ கூர்மாவதாரம் எடுத்து போய் அங்கே நின்று அந்த மலைக்கு ஈடு கொடுத்தார் இல்லையா. அந்த மலை வந்து தன் மேலே வச்சு அதை வந்து கொடுத்தார். எதற்காக அவ்வளோெல்லாம் அவர் பாடுபட்டார் அப்படின்னு சொன்னால், அதில் வந்து ஆலகால விஷத்தை வந்து சிவனுக்கு கொடுத்துட்டார். ஆனால் இருக்கிறதுலையே பெஸ்ட்டாக எதை எடுத்துட்டார்? மாதவன் இல்லையா. என்ன மாதவன் அவர்? அந்த மகாலட்சுமி வந்ததை அவர் எடுத்துக்கொண்டார். அப்படி வந்து அந்த மாதவன் அந்த கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழா சேயிழையார் சென்று இறைச்சி அப்படின்னு சொல்லி, அப்போ இந்த பெண்கள்லாம் எப்படி இருக்காளாம், அந்த பகவானை எப்படி ஆரம்பிச்சா, என்ன நாளில் இவ ஆரம்பிச்சா, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளில் இவ போய் ஆரம்பிச்சா. மதி நிறைந்த நன்னாளில் ஆரம்பிக்கும்போது இவா முகமெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லலை. ஆனால் இன்னைக்கு அந்த முப்பது பாசுரங்களும் முடிஞ்ச போது இந்த திங்கள் திருமுகத்து அந்த பெண்களோட முகங்கள் எப்படி இருக்கா, அந்த நிலவை போன்ற ஒத்த முகமாக. அப்போ ரொம்ப அந்த பகவான் மேலே பிரீத்தியோடு இருக்கக்கூடிய அங்கள் திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்று இறைஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்றை அணிப்புதவை பைங்கமல தந்தெரியல். அப்போ அவள் வந்து என்னெல்லாம் போய் பகவானுடைய நாமங்கள் பாடி என்னெல்லாம் அவள் தெரிஞ்சுண்டா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் என்ன அவளுக்கு கிடைச்சது அப்படிங்கிறத வந்து நான் வந்து பட்டர்பிரான் கோதை சொன்னேன். இந்த பட்டர்பிரானுடைய கோதையாகிய நான் சொன்னேன் அப்படின்னு அந்த இடத்துல நானுங்கிறது கூட இல்லை, பட்டர்பிரானுடைய அருளில் கோதை சொன்ன இங்கே சங்கத்தமிழ் மாலை முப்பதும் இல்லையா. அப்போ அழகான அந்த சங்கத்தமிழ் மாலை மாலை கோர்த்தபடி, ஏன்னா தினமும் மாலை கோர்த்து அந்த பகவானுக்கு வந்து அவ வந்து போட்டு கொடுத்துருக்கா இல்லையா, தன் மேலே சாத்திண்டு அந்த பகவானுக்கு கொடுத்துருக்கா. அப்படி சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இப்போ இந்த முப்பதையும் யார் வந்து தப்பாமல் தினமும் கேட்டிருக்காளோ இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மார்வரை தோள். யார் பரிசு கொடுப்பா அப்படின்னு சொன்னால் ஈரிரண்டு மால் வரை தோள், அந்த பகவான் இல்லையா. ஈரிரண்டு அப்படின்னு சொன்னால் ஃபோர் ஹேண்ட்ஸ் கொண்ட அந்த திருமால் வந்து செங்கண் திருமுகத்து, அவருடைய தாமரை கண்கள் கொண்ட அவருடைய கடாட்சம் நமக்கு பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். செங்கல் திரு செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால், அந்த செல்வத் திருமால் நமக்கு என்ன செல்வம் கொடுப்பார் அப்படின்னு சொன்னால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவாய் அப்படின்னு சொல்லி திருவருளும் குரு அருளும் நமக்கு எப்பவுமே இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நமக்கு கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக வந்து எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்பாவாய் அப்படின்னு இந்த பாசுரங் பாசுரத்தில் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் குரு அருளும் திருவருளும் கிடைக்கும். குரு அருள் கிடைச்செடுத்து அப்படின்னு சொன்னால் நமக்கு மேலே மேலே நன்மைகள் இல்லையா. நமக்கு வந்து ஆத்ம ஞானம் கிடைக்கும். அப்புறம் லௌகீகமாக நம்ம கேட்கக்கூடிய திரு இல்லையா, எப்போவுமே எல்லாரும் என்ன கேட்குறோம், பணம் காசு சுபிக்ஷம், அது எல்லாமும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி திருவருளும் குருவருளும் அனைவருக்கும் கிடைக்கும் இந்த பாசுரத்தை சொல்வதன் மூலம், இதை கேட்பதன் மூலம் அப்படின்னு சொல்லி அழகாக இந்த பாசுரங்கள் வந்து நமக்கு அழகாக முடிஞ்சிருக்கு. அதற்கு அந்த பெண் பிள்ளை ஆண்டாள் திருவடிகளே சரணம் சொல்லி நம்ம வந்து அந்த ஆண்டாள் வாழி திருநாமம் பாடி இந்த பாசுரங்களை முடித்து கொள்வோம். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் ஜோதிமணி மாடம் தோன்றுமூர் நீதியால் நல்ல பக்தர் வாழுமூர் நான்மறைகள் ஓதுமூர் வில்லிப்பத்தூர் வேதக்கோனூர் பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐ ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு அப்படின்னு அழகாக இந்த பாடல் சொல்கிறது. பாதகங்கள் தீர்க்கும் இல்லையா, என்னுடைய பாவங்கள் அனைத்தும் தீர்க்கும், பரமனடி காட்டும், அந்த பகவானுடைய அடியை எனக்கு காட்டும் காட்டும், வேதம் அனைத்திற்கும் வித்தாகும். இப்போ இந்த பாசுரத்தில் வேதங்கள் அனைத்திற்கும் ஒரு வித்து, நம்ம ஒரு ஒரு விதை போட்டால் எப்படியோ அப்படி வந்து ஆண்டாள் திருப்பாவையில் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் முழு வேதம் உபனிஷத் எல்லாவற்றையும் படிக்கக்கூடிய சக்தியை அது நமக்கு கொடுக்கும். அதுதான் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐ ஐந்தும் ஐந்தும் five five are five five are twenty five இல்லையா, ஐ ஐந்தும் அப்புறம் ஐந்தும் ப்ளஸ் ஃபைவ் தேர்ட்டி. எவ்வளோ அழகாக வந்து சொல்லிட்டா பாருங்க. தேர்ட்டி பாசுரம் அப்படிங்கிறத அழகாக அடுக்கு மொழியில் ஐ ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதுவும் வம்பு. இதை தெரிஞ்சுக்காத மானிடர்களை வந்து வையம் சுமப்பதே வம்பான். ஆனால் நம்மெல்லாம் இதை தெரிஞ்சுன்னு இருக்கோம். இன்னும் மேலே மேலே இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இதோட ஆழ்ந்த கருத்துக்களை கீதையின் மூலம் நம்ம தெரிஞ்சுண்டு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. ஆனால் நம்மெல்லாம் வம்பு கிடையாது. நம்மெல்லாம் வந்து இந்த இந்த இடத்துக்கும் பிளெஸ்ஸிங்காக இருக்கணும், நம்மளும் பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும், மற்றவாளுக்கும் பிளெஸ்ஸிங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்தை படிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி திருவாடி பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வாள் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமணிக்கு பின்னானாள் வாழியே, ஒன் ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே, உயரரங்கே கண்ணி உகந்தழித்தாள் வாழியே, மறுவாரும் திருவல்லி வளநாடு வாழியே, மண்புதவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.